You got this, I got this, you not this, you not it. Baby, you
Hi guys, welcome to Take It Easy Tamil. நான் தான் உங்கள் பிரவீன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, காற்றில் பரவக்கூடிய ஒரு ஆபத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். எஸ், டைட்டிலே வந்து நோட் பண்ணியிருப்பீங்க, காற்றில் பரவக்கூடிய ஆபத்தா அப்படின்ட்டு. முக்கியமாக வந்து இது யாருக்கு யூஸ்ஃபுல் அப்படின்னா, வாழை சாகுபடி பண்ணக்கூடிய விவசாயிகளுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அதுலேயும் முக்கியமாக அந்த அஞ்சு மாதத்துக்கு மேலே ஆயிடுச்சு பார்த்தீங்களா, அந்த வாழை சாகுபடி பண்ணக்கூடிய விவசாயிகளுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ இது வந்து நீங்கள் வந்து ப்ரிகாஷன் தான், சரிங்களா? வர்றதுக்கு முன்னாடி நீங்கள் எதாவது பண்ணிட்டீங்கன்னா காப்பாற்றிக்கலாம், வந்ததுக்கப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி விட்டுட்டீங்கன்னா ரொம்ப உங்களுக்கு செலவு வச்சிரும். அதே சமயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வாழை ஈனிட்டு இருக்கு பார்த்தீங்களா, அந்த ஸ்டேஜில் இருக்கக்கூடிய விவசாயிகள் வந்து உங்களுக்கு வந்தாலும் சரி வரலனாலும் சரி, நீங்கள் ஒரு டோஸ் வந்து நான் இப்போ இந்த வீடியோவில் கொடுக்கக்கூடிய மருந்து வந்து ஒரு ரெக்கமெண்டேஷன் வந்து கொடுக்க போகிறேன். அந்த ரெக்கமெண்டேஷன் கொடுக்கக்கூடிய டோஸை வந்து ஒரு டோஸ் வந்து நீங்கள் அடிச்சிருங்க. அடிச்சிட்டிங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு உங்களோட வாழையை வந்து நல்லபடியாக பாதுகாப்பாக வச்சிருக்க முடியும். அப்படி நீங்கள் பண்ண தவறிட்டீங்க அப்படின்னா உங்களோட வாழைக்கு யாருமே கேரண்டி கொடுக்கவே முடியாது. ஏன்னா ஒரு வாழை வந்து உற்பத்தி பண்ணுறோம், அதுக்கு வெயிட் இன்க்ரீஸ் பண்ணணும் அப்படின்னா உங்களுக்கு வந்து அதோட இலைகள் தான் ரொம்ப முக்கியம், சரிங்களா? இந்த இலைகள் வந்து ரொம்ப முக்கியம். இந்த இலைகள் வந்து இந்த கலர்லேயே இருக்கணும், அதை முதல்ல தெரிஞ்சுக்கோங்க, சரிங்களா? இப்படியே உங்களுக்கு க்ரீனிஷாக இருக்கணும். பார்த்தீங்கன்னா காடு முழுக்க நீங்கள் சுற்றி பார்த்தீங்கனாலும் க்ரீனிஷாக இருக்கணும். கீழே இருக்கக்கூடிய அந்த அடி இலைகள் வந்து உங்களுக்கு வந்து எப்படி சொல்றதுங்க, மேலே இருக்கக்கூடிய இலைகள் வளர வளர அடியில் இருக்கக்கூடிய மட்டை வந்து காஞ்சு போயிடும். ஸோ அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் இப்போ ஒரு குருத்து இலை வருது, அதுக்கு அடுத்த இலைகள்லாம் வந்து இப்படியே இருக்கணும், அதுக்கு கீழே இருக்கக்கூடிய இலைகளும் இப்படியே தான் இருக்கணும். அதில் ஏதாவது புள்ளி புள்ளியாக தோன்றுறது அப்படிங்கிற சமயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நான் சொல்லக்கூடிய மருந்தை வந்து தயவு செஞ்சு ஸ்ப்ரே பண்ணிக்கோங்க. அது என்ன அப்படின்னா டெபுகோனசோல், சரிங்களா? நம்ம வந்து டெபுசால்னு சொல்லி கொடுத்துட்ருக்கோம். ஸோ அது வந்து பத்து லிட்டர் தண்ணிக்கு இருபத்தைஞ்சு மில்லியும், அது கூட ஏதாவது ஒரு ஃபங்கிசைட் காப்பர் ஆக்சி குளோரைடாக இருக்கலாம், இல்லை அப்படின்னா மெட்டலாக்சில் ப்ளஸ் மேங்கோ சூப்பாக இருக்கலாம், இல்லை அப்படின்னா வெறும் மெட்டலாக்சில் மட்டும் இருக்கும். ஸோ அது எதாக இருந்தாலும் சரி, அது ஒரு இருபத்தஞ்சு கிராம், சரிங்களா? போட்டு நல்லா வாழை இலையெல்லாம் நனையிற மாதிரி ஸ்ப்ரே பண்ணி விட்டுருங்க. முக்கியமாக சொல்கிறேன், புகை மாதிரி போகணும், தண்ணி ஊற்றிடக்கூடாது. புகை மாதிரி போய் அது கூட வந்து அப்படியே இலை மேலே வந்து படிய ஆரம்பிச்சிடணும். ஸோ அப்படி வந்து ஸ்ப்ரே பண்ணிடுங்க. இந்த ரெண்டு மட்டும் இல்லாமல் முக்கியமாக ஒரு விஷயம் வந்து நான் சொல்கிறேன், Bactomycin வந்து ஒரு பேக்கெட் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. பத்து டேங்குக்கு வந்துட்டு ஒரு பேக்கெட் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தயவு செஞ்சு சொல்கிறேன், உங்களுக்கு இந்த சருகு நோய் வந்திருந்தாலும் சரி வரலினாலும் சரி அடிச்சிருங்க. ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, இப்போ இந்த ஒரு மாத காலவழிகளில் நீங்கள் பார்க்குறீங்க அப்படிங்கிறப்ப பார்த்தீங்கன்னா நம்மளுடைய காலநிலை மாற்றம், சரிங்களா? இந்த வானிலை மாற்றம் அப்படிங்கிறது கணிக்க முடியவே இல்லை, கெஸ் பண்ணவே முடியாது. எப்போ மழை வருது, எப்போ வெயில் அடிக்குது, எப்போ மோடம் போடுது அப்படின்ட்டு. ஒரே நாளில் இந்த மூணு கிளைமேட்டும் வந்து வருது. காலையில் ஆனிச்சுன்னா உங்களுக்கு வந்து மோடம் போட்டுக்குது, மதியான டைம்ல வந்து பார்த்தீங்கன்னா வெயில் அடிக்குது, சாயந்தர டைம்ல தூறல் போடுது. ஸோ இப்படி இருக்கிறப்ப பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ilaipulli நோய் அப்படிங்கிற அந்த Sikatoka வைரஸ் வந்து ரொம்ப பரவ ஆரம்பிக்கும். அதே அது மட்டும் இல்லாமல் நம்மளுக்கு காத்தோட அந்த ஒரு வேகம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமாக இருக்கு. ஸோ இப்போ இப்போ நீங்கள் வாழை விவசாயம் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா நீங்கள் நோட் பண்ணி பாருங்க, எந்த ஸ்டேஜ்லையும் இல்லாத மாதிரி இப்போ வந்து உங்களுடைய வாழைக்கு அந்த ilaipulli நோய் வந்து ரொம்ப அதிகமாக பரவிட்டு இருக்கும். ஏன் அப்படின்னு நோட் பண்ணி பார்த்துருக்கீங்களா? இந்த மூணு காலநிலை மாற்றங்களும் ஒரே நாள்ல வருது. அது மட்டும் இல்லாம காற்றோட வேகமும் அதிகமா இருக்கு, காத்தடிக்கக்கூடிய ஸ்பீடும் வந்து அதிகமா இருக்கு. அப்படிங்கிறப்ப பாத்தீங்கன்னா பக்கத்து காட்டுல இருக்கக்கூடிய அந்த வைரஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து பரவ ஆரம்பிக்கும். ஸோ உங்க காட்டுக்கு வரும், அடுத்தது அடுத்த உங்க காட்டுக்கு போகும். இப்படி ஒவ்வொரு இடமா அது வந்து ஆஹ் பரவி பரவி போயிட்டு இருக்கப்ப பாத்தீங்கன்னா உங்களால கண்ட்ரோல் பண்ண முடியாது. ஒன்ஸ் அது வந்துருச்சு அப்படின்னா அதை கண்ட்ரோல் பண்றது ரொம்ப கஷ்டம். ஸோ அதனாலதான் நான் சொல்றது என்னன்னா, வர்றதுக்கு முன்னாடியே இந்த டோஸ் வந்து கொடுத்துருங்க, சரிங்களா? இது வந்து செயற்கை விவசாயம் பண்றவங்களுக்கு, அதாவது கெமிக்கல் யூஸ் பண்றேன், இயற்கை விவசாயம் நான் பண்றேன், நான் என்ன பண்றது அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, தயவு செஞ்சு சொல்றேன், நீங்க வந்து ஒரு Dosage இந்த கெமிக்கல் வந்து கொடுத்துருங்க, சரிங்களா? இயற்கை விவசாயம் பண்றவங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, வர்றதுக்கு முன்னாடியே நீங்க அடிச்சிடணும், சரிங்களா? நீங்க வந்து இந்த சூடோமோனஸ் விரிடி வந்து மந்த்லி மந்த்லி கொடுத்துட்டு வருவீங்க, இல்லை டூ மந்த்ஸ் ஒன்ஸ் வந்து கொடுத்துட்டு வந்துட்டு இருக்கீங்க அப்படின்னா அதை வந்து மந்த்லி மந்த்லி வந்து ஃபாலோ பண்ணுங்க இப்போ இருந்து, சரிங்களா? ட்ரென்ச்சிங்கில் கொடுத்தாலும் சரி, இல்லை ஸ்ப்ரேயிங் கொடுத்தாலும் சரி, மந்த்லி மந்த்லி வந்து நீங்கள் சூடோமோனஸ் விரிடி அப்படிங்கிற கெமிக்கல் வந்து சாரி அப்படிங்கிற அந்த இயற்கை பூஞ்சான கொல்லிகளை வந்து கொடுத்துட்டு வாங்க. அப்படி கொடுத்துட்டு வந்தீங்கன்னா உங்களுடைய வாழையை ஓரளவுக்கு காப்பாற்றிக்க முடியும். ஒன்ஸ் இந்த Sikatoka ilaipulli வந்து இந்த சமயங்களில் வந்துருச்சு அப்படின்னா Tebuzol வந்து இரநூத்தம்பது எம்எல்லும் அது கூட வந்து பார்த்தீங்கன்னா காப்பர் ஆக்சிக்ளோரைடு இல்லைன்னா மெட்டலாக்சில் ப்ளஸ் மேங்கோசிப் இந்த டெக்னிக் வந்துட்டு ஒரு கால் கிலோ, சரிங்களா? இது கால் லிட்டர், இது வந்து கால் கிலோ, ரெண்டையும் கலந்து அது கூட Bactomycin வந்து ஒரு பாக்கெட்டை வந்து சேர்த்து ஸ்ப்ரே பண்ணி விட்டுருங்க. நீங்கள் இயற்கை விவசாயம் பண்ணாலும் சரி, இல்லை செயற்கை விவசாயம் பண்ணாலும் சரி, இந்த மூணு மருந்தையும் தயவு செஞ்சு யூஸ் பண்ணிக்கோங்க. யூஸ் பண்ணி உங்களோட வாழையை வந்து காப்பாற்றிக்கோங்க. இது இது யூஸ் பண்ணுறீங்க அப்படிங்கிறப்ப பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த Sikatoka வரக்கூடிய அந்த பூஞ்சானங்களை எல்லாம் இது அழிச்சிரும். அதே சமயத்தில் உங்களோட இலைகளும் வந்து பாதுகாப்பாக இருக்கும். ஸோ இலைகள் நல்லா இருக்கிறப்ப நம்மளுடைய வாழைத்தாரோட எடையும் வந்து நம்ம வந்து இன்க்ரீஸ் பண்ண முடியும். ஸோ முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா இலைகள்ல இருந்து தான் நம்மளுக்கு வந்து உணவு சத்து வந்து கிடச்சிட்டு இருக்கு. ஸோ அப்படி பார்க்குறப்ப இலைகளே இல்லை அப்படிங்கிறப்ப வாழை எப்படி வளர்ந்துட்டு இருக்கும்? ஸோ அதனால் இலைகளை எந்த அளவுக்கு நீங்கள் பாதுகாப்பாக வச்சிருக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுடைய வாழை விவசாயம் வந்து நல்ல முறையில் இருக்கும். நம்மளே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நாலு மாதம் ஆக போகுது. நான் வந்துட்டு நாலு மாதம் ஆயிருச்சு. இப்போ நாளைக்கு நான் ஒரு டோஸ் வந்து கொடுக்க போகிறேன். இப்போ நான் சொன்னேன் பார்த்தீங்களா உங்களுக்கு, அந்த மருந்தை வந்து ஒரு டோஸ் கொடுக்க போகிறேன். தயவு செஞ்சு எல்லாருமே கொடுத்துருங்க. உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னா மேலே இருக்கக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் ஆர் கால் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆர்டரை வந்து ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. கொரியரில் உங்களுக்கு நாங்கள் அனுப்பி வச்சிடறோம். தயவு செஞ்சு யாரும் இதை வந்து ஒமிட் பண்ணிட்டு போயிட வேண்டாம், பார்த்துக்கலாம் நம்ம இலைகள்லாம் நல்லா இருக்குல்ல அப்படின்னு சொல்லி வேண்டாம். ஒரே நாள், சரிங்களா, ஒரே நாளில் நிறைய இலைங்களுக்கு பரவக்கூடிய ஒரு வாய்ப்பு வந்து இருக்கு. அதுக்கேற்ற தகவமைப்பு தான் இப்போ வந்துட்டு இருக்கு. அதனால உங்களுக்கு இந்த ilaipulli நோய் இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி தயவு செஞ்சு ஒரு டோஸ் வந்து கொடுத்துருங்க. பதினஞ்சு நாளைக்கு ஒரு டைம் ஒரு டோஸ் வந்து கொடுத்துருங்க. ஒரு ரெண்டு டைம் வந்து அந்த டோஸ் கொடுக்குறீங்க அப்படிங்கிறப்ப பார்த்தீங்கன்னா உங்களுடைய அந்த இலைகள் எல்லாம், வாழை மரத்தோட இலைகள் எல்லாமே நல்லா இருக்கும். தயவு செஞ்சு யாருமே ஒமிட் பண்ணிட வேண்டாம், சரிங்களா? லூஸ்ல வந்து விட்டுறாதீங்க, ரொம்ப வருத்தப்படுவீங்க, சரிங்களா? நம்மளுடைய பக்கெட்ஸ் கொடுத்துட்டு வரப்ப வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இலைகள் வந்து ஓரளவுக்கு கருப்பாகவே இருக்கு. பட் ஆனால் அங்கங்கே இப்போ நம்ம தோட்டத்திலேயே வந்து வர ஆரம்பிச்சிருக்கு. அதை நான் இப்போ வீடியோவில் காட்டுறேன் பாருங்க. அங்கங்கே வந்துட்டு இருக்கு கீழே இருக்கக்கூடிய இலைகள்ல. ஸோ அதனால நானும் ஒரு டோஸ் வந்து கொடுக்க தான் போறேன். பதினஞ்சு நாள் கழிச்சு இன்னொரு டோஸும் கொடுக்க தான் போறேன். ஸோ அதனால எல்லாருமே கொடுத்துருங்க, சரிங்களா? யாருமே வந்து கொடுக்காம இருக்க வேண்டாம். எந்த பருவத்துல வாழை இருந்தாலும் சரி, சரிங்களா, நீங்க இந்த டோஸை வந்து கொடுத்துருங்க. கொடுத்து உங்களோட வாழை மரத்தை முக்கியமா இந்த ஸ்டேஜில் வந்து காப்பாற்றி கொண்டு போயிருங்க. அப்படி கொண்டு போனீங்கன்னா மட்டும்தான் உங்களோட வாழை விவசாயம் நல்ல முறையில் வரும். ஒரு டைம் அந்த இலை அடி வாங்கிருச்சு அப்படின்னா மறுபடியும் நம்ம வந்து கொண்டு வர்றதுங்கிறது ரொம்ப கஷ்டம், சரிங்களா? அதனால யாருமே இதை வந்து ஈஸியாக விட்டுற வேண்டாம். தயவு செஞ்சு சொல்கிறேன், ஒரு டோஸ் வந்துட்டு அடிச்சுட்டு ரெண்டு வாரம் பதினஞ்சு நாள் கழிச்சு அடுத்த டோஸும் கொடுத்துருங்க. மேலே இருக்கக்கூடிய நம்பருக்கு வந்து வாட்ஸ்அப் கால் பண்ணுங்க, நாங்கள் சென்ட் பண்ணி வைக்கிறோம். இல்லை அப்படின்னா நான் இப்போ படத்தில் கூட உங்களுக்கு காட்டிட்டு இருப்பேன். அந்த மருந்து வந்து எங்கே கிடைச்சாலும் சரி, இல்லை டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்து வைக்கிறேன், எங்கே கிடைச்சாலும் சரி வாங்கி ஸ்ப்ரே பண்ணிக்கோங்க. அப்படி இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் எங்களை தொடர்பு கொள்ளுங்க, நாங்கள் உங்களுக்கு அனுப்பி வைக்கிறோம். தயவு செஞ்சு உங்களுடைய வாழை இலையை பாதுகாப்பாக பார்த்துக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.